கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திரு இருதய தியான இல்லத்திலிருந்து அன்போடு வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைப்பதாக. நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. கடந்த இரண்டு வருடங்களாக நடக்கிற இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை சிறப்பு நற்செய்தி சுகமளிக்கும் விடுதலையின் ஜெபக்கூட்டம் கரிசல்குளம் தியான இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் நேரம் எடுத்து நோயாளிகளையும் மனத்துயரத்தில் இருப்பவர்களையும் விடுதலையை வேண்டி நிற்கிறவர்களையும் குடும்ப சமாதானத்திற்காகவும் குடும்பத்தில் ஆசீர்வாதத்திற்காகவும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சமாதானமும் வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தெய்வ செய்தியை கேட்டு அபிஷேகத்தில் நிறைந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரம் செய்து கொள்வதற்காக உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஒரு நாள் நீங்கள் இப்படி வாருங்கள். இயேசுவின் இதயத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த தியான இல்லத்தில் தேவனுடைய அருள் பொங்கி வழிகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களை பரிசுத்த ஆவியில் நிரப்பி வழிநடத்தக்கூடிய குருக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஆராதனையும் துதிகளும் நற்கருணை ஆராதனையும் விடுதலை ஜெபமும் திருத்தைல அபிஷேகத்தோடு பரிசுத்த திருப்பலி செய்து உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். ஆகவே வாருங்கள். நாளைக்கு காலையில் பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் ஜெபங்கள் நடந்து உங்களுக்கு மதிய உணவு கூட வழங்கப்படும். ஆகவே வாருங்கள். இந்த எப்படி வந்து சேருவது என்கிறதை பற்றி உங்கள் ஒவ்வொரு நாளும் நான் குறிப்பு தந்து கொண்டே இருக்கிறேன். இன்றைக்கு விசேஷமாக சொல்லுகிறேன். திருநெல்வேலியிலிருந்து வருகிறீர்கள் என்றால் கயத்தார் டோல்கேட் அதை தாண்டி ஒன்றரை கிலோமீட்டரில் பாலாஜி பவன் என்ற ஒரு ஹோட்டல் இருக்கிறது. அதற்கு எதிரில் கரிசல்குளம் ரோடு திரும்புகிறது. அங்கே முதல் ஒரே கட்டிடம் நம்முடையது தான். நீங்கள் வரலாம். அல்லது கோவில்பட்டியிலிருந்து வருகிறீர்கள் என்றால் நீங்கள் வருகிற பொழுது ஆசூர் என்கிற ஒரு ஊர் வரும், சிறிய கிராமம். அதை தாண்டி கரிசல் குளம் இருக்கிறது. அதே பாலாஜி ஹோட்டல் நீங்கள் இடது பக்கம் திரும்ப வேண்டும். கரிசல் குளம் ரோட்டில் முதல் பில்டிங். நீங்கள் வாருங்கள், உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். குழுவாக சேர்ந்து தேவ மகிமை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். அதே போல இந்த தியான இல்லத்திற்காக காணிக்கைகளை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவர்கள், ஆசைப்படுகிறவர்கள் நாளைக்கு நீங்கள் கொண்டு வந்து இந்த ஊழியத்தை பெரிதாக மாற்றும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவன் ஃபாதர் குமார் எஸ்எச்எஸ்.